Medical astrology is very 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 important crucial knowledge when you want to understand the physical imbalances happening. அதோடு சேர்ந்து yogic Healing பண்ணும்போது அந்த எனர்ஜியை எந்த கிரகம் எங்கே பாதிப்பு ஏற்படுத்துதோ அதை அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதே இடத்துல டைரெக்டாக அந்த எனர்ஜியை கொடுக்கும்போது அங்கே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி டிஸ்லாட்ஜ் ஆகும், கிளியர் ஆகும். அவங்களுக்கு வந்து 38-40 வயசாகுது. அவங்க ஏப்பம்னா என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏப்பம் விடுறதுன்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. ஆமாம்,
அப்படின்னு சிலர் இருக்கிறாங்க.
நான் வந்து ஹீலிங் பண்ண ஆரம்பிச்சோன்னே அவங்களுக்கு ஏப்பமாக வர ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு டைம் என் வாழ்க்கையில் நான் ஏப்பம் விடுறேன் சார் அப்படின்னாங்க.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சி வாயிலாக வெல்னஸ் ஹோலிஸ்டிக் yogic healings நிறுவனர் திரு முகுந்த கிருஷ்ணனுடனான நம்முடைய உரையாடல் தொடர்ந்து நிகழ்கிறது. ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக அவரை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
சார், அந்த உங்களோட வெப்சைட்லாம் போய் பார்க்கும்போது அந்த நேம் போர்டு பார்த்தேன். அதில் சில விஷயங்கள் எனக்கு கேட்கணும்னு தோணுது சார். அதில் வந்து வேதிக் ஆஸ்ட்ராலஜி, Yoga, அப்புறம் இந்த ஹோலிஸ்டிக் ஹீலிங், இந்த காம்போவே ஒரு வித்தியாசமான காம்போவாக இருக்குது சார். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு ப்ராடக்ட் காம்போ மாதிரி சொல்லிட்டீங்க. நல்லதுதான். இந்த மாதிரி விஷயங்களை சேர்க்கலாமா அப்படிங்கிற ஒரு டெசிஷனுக்கு வர்றதுக்கு 10 ஆண்டுகள் காலம் தேவைப்பட்டது. நம்ம ஒன்னோட ஒன்று சம்பந்தம் இல்லாத விஷயங்களை சேர்க்குறோமோ அப்படின்னு. பொதுவாக நம்ம சமுதாயத்தில் ஜனங்களுக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை, காலகாலமாக இருக்கிற நம்பிக்கை என்னென்னா, ஒரு ஆள் வந்து நான் அஸ்ட்ராலஜி பார்ப்பேங்க அப்படின்னு சொன்னால், ஓ நல்லது அப்படின்னு ஒரு ஆச்சரியம் வரும். அப்புறம் இல்லைங்க நான் வந்து மெடிடேஷன்னு சொல்லித்தரேன், அப்படியா அஸ்ட்ராலஜி மெடிடேஷன் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் வந்து ஹோலிஸ்டிக் யோகிக் ஹீலிங்கும் பண்ணுறேங்க, ஓ இந்த ஆள் எதுலேயும் முழுமை இல்லை போல், ஆய் வாய் வச்ச மாதிரி அப்படி எப்படி அப்படியே பண்ணுறாரு போல் அப்படின்னு, சரி அவ்வளோதான் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுவாங்க. ஒரு ஆளுக்கு 2-3 துறைகளில் அனுபவம் இருக்கலாங்கிறத ஏற்றுக்கிறதுக்கு நம்ம சமுதாயத்தில் வந்து இன்னும் ரொம்ப காலம் தேவை போல தெரியுது. அதுதான்
இந்த ஆங்கில பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது, jack of everything master of நன்னுங்கிற மாதிரி.
அதே தான் அதே தான் அதே தான் அப்படி தான் நம்பிட்டு இருந்தாங்க. இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, ரிசல்ட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து 25 ஆண்டுகள் தேவைப்பட்டது. இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா 25 ஆண்டுகளுடைய அனுபவம். அதனால் இப்போ மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, அது அஸ்ட்ராலஜிலேருந்து ஆரம்பித்து அப்புறம் மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கு வரேன். உடல்நல கோளாறுகள் யாருக்காவது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வரேன். இது நான் இப்போ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சித்தர்களோட வழிகாட்டுகள்னு சொன்னேன் இல்லையா, அந்த அடிப்படையில் இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கு நான் நுழைஞ்சதும் எனக்கு டிவைன் கைடன்ஸ் கிடைச்சதை வச்சு தான். அந்த மாதிரி மெடிக்கல் அஸ்ட்ராலஜி மூலமாக அந்த நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.
அப்புறம் கண்டுபிடிச்சா மாத்திரம் பத்தாது, உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, இதனால தான் இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆர் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு இந்த ப்ராப்ளம் இப்படியாக மாறலாம், மாறுறதுக்கு இருக்கு, ஆக போகுது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். பயமுறுத்துறதுக்கு இல்லை, ஒரு காஷன், முன்னெச்சரிக்கை. அப்போ இது மாத்திரம் சொன்னால் பத்தாது, தீர்வு கொடுக்கணும்ல, அதுக்கு ஹோலிஸ்டிக் yogic Healing, அதன் மூலமாக அந்த தீர்வை நம்ம கொடுக்குறோம். ஹோலிஸ்டிக் யோகிக் ஹீலிங்கிறது எனர்ஜி நேரடியாக அனுப்புகிறோம். வேதிக் மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கும் ஹீலிங்க்கும் எங்கே கனெக்ஷன் வருது அப்படின்னா, ஒருவேளை வர்ற பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், IBS பிரச்சனை, ஆர் அவருக்கு வந்து நெஞ்செரிச்சல், அது ஈசோஃபகல் ரெகர்ஜிடேஷன் நடக்குது, ஆர் அவருக்கு வந்து தொண்டை வலி, இல்லை இங்கே ஏதோ குத்துற மாதிரி எனக்கு சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறாரு. இப்படி வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் ஐபிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டா அது வயிறு சம்மந்தப்பட்டது. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், சாப்பிட்ட உடனே டாய்லெட் போகணும்னு தோணும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, ஒரு பஸ்ஸு பிடிக்க போகிறாங்க, ஒரு டைமுக்கு போய் ஆகணும்னு ஒரு அவசரம் வருது, உடனே டாய்லெட்டு போகணும்னு தோணும். இதுதான் ஐபிஎஸ்னுடைய பிரச்சனையே. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 4 தடவை 5 தடவை அவங்க டாய்லெட் போக வேண்டியது வந்துடும். கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா உடனே டாய்லெட் போடுவாங்க. இது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுக்கு பேரே என்ன சொல்லியிருக்காங்க, IBS, irritable Powell syndrome. இதுக்கு வந்து நிரந்தர தீர்வுங்கிறது கஷ்டம், ஆங்கில மருத்துவத்தில் இல்லை. மருந்து கொடுக்குறாங்க, ஆனால் நிரந்தரமாக க்யூர் பண்ண முடியாது. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்கள இந்த சிம்டம் சொல்லும் போதே என்னுடைய அறிவில் அந்த கணக்கு ஓடும். இவருக்கு அப்போது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், இரிட்டேஷன் எங்கே வருது? இமோஷனில் வருது. இப்போ இமோஷன் எந்த காரணத்தால் வருது? மனசுலேருந்து ஏற்படுது. அந்த மனசு எதனால பாதிக்கப்படுது? சந்திரனால பாதிக்கப்படுது. ஸோ உணர்ச்சிகளை இவருக்கு பயத்தை கொடுக்கறது, பதட்டத்தை கொடுக்கறது, சந்திரன் எங்கேயோ பிரச்சனை ஆயிருக்கு ஜாதகத்துல. அது டைஜஷனை பாதிக்கிற அளவுக்கு எங்க வருது? டைஜஷன் மெர்க்குரி சம்பந்தப்பட்டது, புதன் சம்பந்தப்பட்டது, டைஜஸ்டிவ் சிஸ்டம், எல்லா விதமான உடம்புல நடக்கிற சென்சரி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல, பெர்செப்ஷன் இருக்குல்ல, இதெல்லாம் புதனுடைய கண்ட்ரோலில் வர்றது தான். அப்போ சந்திரனும் புதனும் வயிறு சம்பந்தப்பட்டு எங்கேயோ ப்ராப்ளம் ஆயிருக்காங்கன்றது மெடிக்கல் அஸ்ட்ராலஜி உடனே எனக்கு லிங்க் ஆகும். அவங்களுக்கு பேசிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து என்னமோ அடைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, வீங்கி இருக்கிற மாதிரி இருக்கு, கஷ்டமா இருக்கு, மூச்சு விடுறது கஷ்டமா இருக்கு. டாக்டர்கிட்ட போனேன், இசிஜி எடுத்தேன், எக்கோ எடுத்தேன், எல்லாம் பண்ணேன், உனக்கு ஒன்றும் இல்லை, நீ போய் தியானம் பண்ணு சரியா போகும்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து முயற்சி பண்ணேன், Yoga பண்ணேன், இன்னுமே எனக்கு குத்துது அப்படின்னு வந்தா அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஜூபிட்டர் அவங்களுக்கு பிரச்சனை பண்றாருன்னு அர்த்தம். குருங்கிற கிரகம் அதனுடைய தன்மையே, குருங்கிற கிரகத்தோட தன்மை என்னன்னா சின்னதா இருக்கிற பெருசாக்குறதுன்னு அர்த்தம். அது எதை பெருசாக்கும்? அப்போ காற்றை பெருசாக்கும்.
காற்றுங்கிறது ஆயுர்வேதத்துல வாதம்ங்கிறது. வாதம் எதுலேருந்து உற்பத்தி ஆகுது? சனியிலிருந்தும் சூரியனிலிருந்தும் உற்பத்தி ஆகுது. நமக்கெல்லாம் தெரியும் சனியும் சூரியனும் ஒன்னோட ஒன்று ஒத்து போகாது அக்கார்டிங் டு அஸ்ட்ராலஜி. அது வெளிச்சமே உருவானது, இது இருளே வடிவானது சனி. ஸோ இந்த ரெண்டு குருவோட எங்கேயோ கிளாஷ் ஆகுறாங்க. அப்போ அது இவருக்கு நெஞ்சில வந்து செட் ஆயிருக்குன்னா அது வாயு நெஞ்சில செட் ஆயிருக்கு. அது எங்க பின்னாடி ஈசோஃபெகல் ஏரியா வருது, உணவு குழாய் வருது, அதுவும் ஹார்ட்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அதனால இந்த சிம்டமை அவங்க பயந்துக்கிறாங்க. இதை மாதிரி medical astrology is very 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 important crucial knowledge when you want to understand the physical imbalances happening. இது ரொம்ப டயக்னாஸ்டிக்ஸில் ரொம்ப முக்கியம். அது எனக்கு உடனே அந்த கணக்கு ஓடிடும். அதனால மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அதோடு சேர்ந்து yogic Healing பண்ணும்போது அந்த எனர்ஜியை எந்த கிரகம் எங்கே பாதிப்பு ஏற்படுத்துதோ அதை அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதே இடத்துல டைரெக்டாக அந்த எனர்ஜியை கொடுக்கும்போது அங்கே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி டிஸ்லாட்ஜ் ஆகும், கிளியர் ஆகும், they will become normal, balanced. இது சஸ்டெயின் பண்ணணும்ல, அவங்க திருப்பி அதே பிரச்சனை உடம்புல வரக்கூடாதுல்ல. அதுக்கு அவங்க உடம்புல தலையிலேருந்து கால் வரையும் எனர்ஜியோட ஓட்டம் சீராக இருக்கணும்ல. அதுக்காக Yoga பிராக்டிஸ், அது தெரபிட்டிக் Yoga.
Yoga தெரப்பி.
நீங்க இந்த Yoga பண்ணக்கூடாதுங்கிற முதல்ல சொல்லுவோம்.
ஓ,
எதை நீங்க பண்ணக்கூடாது, எதை பண்ணணும், அது ரெண்டையும் சொல்லிடுவோம். அத்தோடையே சேர்ந்து அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் கிடைக்கிற கைடன்ஸ் என்னன்னா, இந்த உணவை நீ சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது. இன்னும் ஒரு சகோதரிக்கு, ஆந்திராவில் இருக்கிற சகோதரிக்கு வந்து அவங்களுக்கு வந்து 38-40 வயசு ஆகுது. அவங்க ஏப்பம்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏப்பம் விடுறதுன்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. ஆமா,
அப்படியும் சிலர் இருக்கிறாங்க.
நான் வந்து ஹீலிங் பண்ண ஆரம்பிச்சோன்னே அவங்களுக்கு ஏப்பமா வர ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் நான் ஏப்பம் விடுறேன் சார் அப்படின்னாங்க. இத்தனை காலம் ஏப்பமே விட்டதில்லை. இப்படி ஒரு ப்ராசஸ் இருக்கு, நேச்சுரல் ப்ராசஸ்ங்கிறது எனக்கு அனுபவமே இல்லைங்கிறாங்க. அவங்களுக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இது ஏன் இப்படி உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு. அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதை போல தலையிலிருந்து கால் வரையும் சீரான ஓட்டம் வேணும். இன்னதை நீங்கள் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, இந்த ஆசனம் செய்யலாம், செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் காரணம் உணர்ச்சி தானே, மனம் தானே, மனசை கண்ட்ரோலில் வைக்கணும்ல, அதுக்காக தியான பயிற்சி. ஸோ எல்லாமே வெளியில பார்க்கறதுக்கு வெவ்வேறாக தெரியலாம், கரெக்ட், வெவ்வேறாக தெரியலாம், ஆனால் எல்லாமே இன்டர்லிங்க்டு, தொடர்பு உள்ளது தான்.
ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று தொடர்பு.
அதனாலேயே இதை நாளையும் சேர்த்து பண்ணுறோம். தெய்வாதீனமாக எனக்கு இந்த நாலுலையும் ஒரு அனுபவம் இருக்குது. குருமார்கள், சித்தர்கள், முனிவர்களுடைய வழிகாட்டுதல்களில் இந்த காரியங்களை வேதிக் அஸ்ட்ராலஜியிலிருந்து வேத ஞானத்திலிருந்தும் உபனிஷத்திலிருந்து செய்கிறதுனால சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசல்ட் கொடுக்க முடியுது. அதையும் போக இதை வந்து நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஆசைப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, அதுலேருந்து தான் அடுத்த கேள்வி தொடருது. அது அந்த அடுத்த கேள்வி அடுத்த வாரத்தில் வச்சுறேன்.
கண்டிப்பாக.
நேயர்களே, மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.